Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்னென்னா, நம்ம குழந்தைங்களுக்கு 6 மாதத்துலேருந்து சளி இடைக்கி இடைக்கி பிடிச்சிட்டே இருக்கும். சும்மா சும்மா சளி பிடிக்கும். அதனால் குழந்தைங்க நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருக்கும். பகலில் அழுதா கூட நம்ம தாங்கிக்க முடியும். நைட்டில் அழுதா நமக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். குழந்தைங்களும் விடாமல் அழுகும். அதனால் இது ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி. ஒரு 2-3 இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மூக்கு அடையிற மாதிரி, சளி பிடிக்கிற மாதிரி, லைட்டாக ஒரு இருமல் தும்மல் இருக்கும்போதே இதை கொடுத்துட்டிங்கன்னா அதிகமாகி போகாது. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இதை கொடுத்துடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி. ஒரு ஆயுர்வேதம், கேரள ஆயுர்வேதம் சொல்லலாம். கேரள குழந்தைங்களுக்கெலாம் இந்த மாதிரி சளி பிடிச்சதுன்னா, ஈவன் என்னோடய குழந்தைங்க 2 குழந்தைங்களுக்குமே நான் வந்து இதை கொடுத்தேன்னா சீக்கிரமாக வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா, ரொம்ப முடியாமல் இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலாம். ஆனால் இதை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நான் மேக்ஸிமம் 2 குழந்தைங்களையுமே நான் ஹாஸ்பிட்டல் கொண்டே போக மாட்டேன். ரொம்ப முடியாமல் இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் கொண்டு போவேன். அந்த மாதிரி வர்றதுக்கே நான் விட மாட்டேன். ஏன்னா குழந்தைங்க லைட்டாக அழுகிற மாதிரி இருக்குது, லைட்டாக தும்மல் இருக்குது, இருமல் இருக்குனால இதை நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆகிடுவாங்க. இதை வந்து நான் வந்து கேரளாவில் வந்துட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். தமிழ்நாட்டில் வந்து எத்தனை பேர் கொடுக்குறீங்கன்னு தெரியல. எல்லார் வீட்லேயும் இந்த செடிங்க வச்சுக்காங்க. அவ்வளோ நல்லது. மூணே மூணு செடி, அது கூட நம்ம ஒரு ஆயில் ஆட் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் ஹீட் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இதை எப்படி ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லலாம். இது வந்து ஒரு மூணே மூணு இலைங்கள் தான். நீங்கள் இதை வந்து ஆயுர்வேதத்தில் கேட்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. சூப்பரான நம்ம எப்படி சாப்பிட்றோம் அந்த அளவுக்கு தான் குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. சளி பிடிச்சிருந்தா இல்லை ஃபீவர் வர மாதிரி இருந்தால் கூட இதை கொடுக்கலாம், உடனே சரியாயிடும். பாத்ரூம் போகும்போது குழந்தைங்க அப்படியே இந்த சளி, நுரையீரலில் இருக்கிற சளி எல்லாமே பாத்ரூம் வழியாக வெளியில் போயிடும். இது ரொம்ப நல்லது. கன்சீவாக இருக்கிறவங்க அவங்களும் சாப்பிடலாம். குழந்தைங்க வயிற்றுல இருக்கிற குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. அண்ட் பால் கொடுக்குறவங்க அம்மாங்களும் சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ 6 மாதம் உள்ளே உள்ள குழந்தைக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அவங்களோட அம்மா குடிக்கும்போது குழந்தைக்கு நுரையீரலில் இருக்கிற சளி எல்லாம் போயிடும். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்கிறது வந்து துளசி ஒரு 10 இலை, கற்பூரவள்ளி இலை ஒரு 10 இலை, ஒரு 4-5 இலை வந்து தும்பப்பூவோட இலை. தும்பப்பூ எல்லாருக்குமே தெரியும், அதோட இலை. அதை மூணையும் எடுத்து நல்லா கழுகிட்டு இந்த மாதிரி ஒரு தவா வச்சுருக்காங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதை நல்லா ஹீட் பண்ணி, தோசை கல்லாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி தான் அம்மா பண்ணி கொடுப்பாங்க. அதை நான் பண்ணி கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. ஒரு தோசை கல் வச்சு தோசை கல் மேலே இதை நல்லா வந்து நீங்கள் கழுவி வச்சதை நல்லா வச்சிங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம அப்படியே கசக்கணும்னா நமக்கு எந்த அளவுக்கு அதோட சாறு வரும்னு தெரியாது. இந்த மாதிரி நல்லா வந்து ஹீட் பண்ணிங்கன்னா அதோட கலர் சேஞ்ச் ஆகி வரும். அதாவது ரொம்ப விட்டுட்டிங்கன்னா அது ட்ரை ஆகி ரொம்ப அப்படியே கிறிஸ்பியாக மாறிடும். இப்படி விடும்போது இந்த ஸ்டேஜில் எடுத்து நல்லா வந்து இதில் சாறு பிழிஞ்சிங்கன்னா நல்லா சாறு வரும். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். இதே அடுப்பில் நல்லா பார்த்துக்கோங்க, இதே அடுப்பில் இந்த தோசை கல் மேலேயே ஒரு சின்ன பாத்திரம் வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, இது ரெண்டு குழந்தைங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். என்னோட ரெண்டு குழந்தைங்களுக்கும் கொடுக்க போகிறேன். அந்த வீடியோலையும் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணி அது நல்லா லைட்டாக வந்து ஹீட் ஆகணும். அந்த ஹீட் ஆகிற உள்ளவே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த இலைங்கெல்லாம் சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த இலையை வந்து அந்த சூட்டோட சூடாகவே வந்து சாறு பிழிஞ்சு எடுக்கிறேன். இந்த சாறை வந்து நம்ம அந்த லைட்டாக ஹீட் ஆகிருக்க ஆயிலில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம். இவ்வளோதான், ஒன்றும் இல்லை. நம்ம இந்த இலையை ஹீட் பண்ணுறோம். அதில் சைடுலேயே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில் வந்து ஹீட் பண்ணுறோம். இந்த இலையோட சாறு பிழிஞ்சு எடுக்கும்போது அந்த அடுப்பில் சூடாகிருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பில் சூடாகிருக்கும் அந்த எண்ணெய். அந்த லைட்டாக சூடானா போதும். அது கூட நம்ம இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். எதுக்காக அந்த ஆயில் சூடாகுதுன்னா, அப்படியே சூடாகாமல் இருந்ததுன்னா இதுவும் அதுவும் ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகாது. அதில் ஆயில் லைட்டாக சூடாக இருந்துச்சுன்னா இது மிக்ஸ் ஆகும் ரெண்டும். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆயில் லைட்டாக சூடாகிருக்கு. இது ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகும். எப்போயுமே ஆயிலும் தண்ணியும் மிக்ஸ் ஆகாது. ஆனால் லைட்டாக ஹீட் பண்ணும்போது லைட்டாக மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி ஒரு ஒரு டீஸ்பூன் ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பேலன்ஸ் இருக்கிறத யார் ஃபீட் பண்ணுறீங்களோ அவங்க குடிச்சிடலாம். ஈவன் நம்ம எல்லாருமே குடிக்கும்போது நம்மளோட பாத்ரூம் போவோம், அதாவது மோஷன் போகும்ல, அது வழியாகவே எல்லா சளியும் நுரையீரலில் தங்கியிருக்க எல்லா சளியும் வந்துடும். நான் வீடியோவில் காமிக்கிறேன். என்னோடய குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன். பேலன்ஸ் இருக்காத நான் குடிச்சிடுறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் வாரத்தில் ஒரு நாள் ஒரு டேட் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். அதாவது நான் வந்து ஃப்ரைடே தான் இப்போ ஆக்சுவலாக கொடுத்துட்ருக்கேன். நம்ம ஃப்ரைடே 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 வந்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா கரெக்டாக வீக்லி ஒன்ஸ் நம்ம கொடுத்துருவோம். இதே நம்ம வாரத்தில் ஒரு நாள் கொடுத்துட்றோன்னா மறந்துடுவோம். நான் இது என்னென்னா ஆக்சுவலாக நான் எதுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன்னா, குழந்தைங்க இருக்கிற நீங்கள் உங்களோட நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க, இல்லை அடுத்து குழந்த பிறக்க போகுது, இல்லை வந்து வீட்டில் யாராவது குழந்த பிறந்திருக்கு, இல்லை உங்களுக்கு சும்மாவே சளி பிடிக்குது, நிற்கவே மாட்டேங்குது, டேப்லெட் போட்டால் தான் சரியாகுது, சிரப் சாப்பிட்டா தான் என்னோடய குழந்தைக்கு சரியாகுதுன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஒரு ரெசிபி வாரத்தில் ஒரு நாள் சளி பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் வாரத்தில் ஒரு டீஸ்பூன் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி பிடிக்கவே பிடிக்காது. நெஞ்சில் இருக்கிற எல்லா சளியும் கரைஞ்சி நம்ம மோஷன் வழியாக எல்லாமே வெளியில் வந்துடும். இது எந்த வயசில் இருக்கிறவங்க வேணாலும் சாப்பிடலாம். 6 மாத குழந்தையிலேருந்து 6 மாதம் உள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு எப்படியாவது நீங்கள் குழந்தைக்கு ஃபீட் பண்ணுவீங்க. அதனால் அவங்களோட அம்மா வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 6 மாதம் உள்ளே இருக்கிற அம்மா ஃபீட் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு எல்லா சளியும் வெளியில் வந்துடும். அதனால் அவங்களுக்கு ஒரு 2-3 ட்ராப்ஸ் கொடுக்கலாம் நீங்கள் சொல்கிறாங்க. ஆனால் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா 6 மாதம் குழந்தைக்கு நம்ம பால் தவிர வேறு எதையும் கொடுக்கக்கூடாது. ஸோ எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாங்கன்னா கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.